Hi friends, welcome to Cricket360. Dream11 மாதிரியான ஃபேண்டசி ஆப்ஸ்லாம் வந்து தடை செய்து கிட்டத்தட்ட 2 மாத காலங்கள் ஆகுது. இதை ஸ்கில் பேஸ்டு கேமாக தான் பல வருஷமாகவே வந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். கோர்ட்லேயும் நிறைய கோர்ட்டில் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் சடனாக இந்த மாதிரியான கேம்ஸ் வந்து ஓவர் அடிக்ஷன், ஃபினான்ஷியல் லாஸ்னால வந்து பேன் பண்ண போகிறதா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை Dream11 நிறுவனம் சில தவறுகள் செய்யாமல் இருந்திருந்தால் இந்த பேன்ல இருந்து தப்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது என்னங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். Dream11 launch ஆன புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2018 வரைக்குமே ஒரு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு 30 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து டீம்ஸ் லாக் ஆகிடும். ஸோ டாஸுக்கு முன்னாடியே டீம் எடுக்கிற ஒரு பழக்கம் இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்து டாஸுக்கு அப்புறம் உங்கள் டீமை எடிட் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. பட் அது ஓகே, அது நிறைய யூசர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க செஞ்ச தப்புன்னு சொல்லி நான் பார்க்குறது வந்து இந்த செலெக்ஷன் பர்சன்டேஜ். அந்த 2018-19க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் பர்சன்டேஜுங்கிறதே இருக்காது. ஒரு பிளேயரை எத்தனை பேர் செலக்ட் பண்ணாங்க, கேப்டனாக ஒரு பிளேயரை எவ்வளோ பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க, வைஸ் கேப்டனாக எவ்வளோ பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்கங்கிற அந்த பர்சன்டேஜ் பேசிக்ஸில் தான் வந்து அவங்க வந்து ஹிடன் தான் பண்ணியிருப்பாங்க. அதை விசிபிளாக வச்சுருக்க மாட்டாங்க. அதை அப்படியே அவங்க கண்டினியூ பண்ணியிருக்கலாம். இதை அவங்க கொண்டு வந்ததுனால இந்த ஸ்கில் பேஸ்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் லக் பேஸ்டாக மாறிடுச்சு. காரணம் என்னென்னா, இந்த கேமை பற்றி பெருசாக வந்து தெரியாதவங்களும் கிரிக்கெட் நாலேஜ் இல்லாதவங்க கூட இந்த பர்சன்டேஜை பார்த்து வந்து ஓகே இவங்க நல்ல பிளேயராக இருக்காங்க போல இருக்குன்னு சொல்லி டீம் எடுக்க பழகிட்டாங்க. ஸோ ஒரு 1 or 2 பிளேயர்ஸோடைய வந்து டிபெண்டன்சிலேயே தான் வந்து நிறைய ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அமையறதா போச்சு. ஸோ அந்த விஷயத்தை வந்து Dream11 தவிர்த்திருக்கலாம். ரெண்டாவது தவறுன்னு நான் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த team creation, multiple team creation. ஆரம்பத்தில் வந்து அது 4 டீம்ஸ் வரைக்கும் தான் மேக்ஸிமம் ஒரு யூசர் வந்து டீம்ஸ் கிரியேட் பண்ணலாம் ஒரு மேட்சுக்கு. அதுக்கப்புறம் அது 6 ஆச்சு, 9 ஆச்சு, 11 ஆச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 டீம்ஸ் வரைக்குமே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ 20 டீம்ஸுங்க போகும்போது வந்து ரேண்டமாக தான் வந்து டீம்ஸை செலக்ட் பண்ணுவாங்களே ஒழிய ரொம்ப யோசிச்செல்லாம் வந்து யாரும் டீம் வந்து 20 டீமையும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ 20 டீமுங்க போகும்போது அதில் ஏதாவது ஒரு டீம் ஜெயிக்க போகும்போதும் அது ஸ்கில்லுங்கிறத தாண்டி எகின் லக் ஃபேக்டர் அப்படிங்கிறதே வந்து அதிகமாக வந்து இம்பேக்ட்ஃபுல்லாக ஆகப்படுது. மூணாவது அந்த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் மிஸ்டேக் அவங்க பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கான்டெஸ்ட் லிமிட். ஆரம்பத்துலலாம் ஒரு யூசர் வந்து 20 கான்டெஸ்ட் வரைக்கும் தான் மேக்ஸிமம் சேர முடியும். அப்புறமா அது கிட்டத்தட்ட 40 ஆக்குனாங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் கூட 40 கான்டெஸ்ட்லாம் வந்து கடைசி வரைக்குமே சேர்ந்தது கிடையாது. பட் லாஸ்ட்டாக நான் கேட்ட சில யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா 200 கான்டெஸ்ட் வரைக்கும் கூட வந்து சேர்ந்ததாக சொல்லியிருக்காங்க. ஸோ 200 கான்டெஸ்ட் வந்து ஒருத்தர் சேர்றாங்கன்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லட்சக்கணக்கில் இருக்கும். ஒருவேளை அவங்க டீம் தோத்துருச்சுன்னா லட்சக்கணக்கில் அவங்க லாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கான்டெஸ்ட் லிமிட்டுங்கிறத வந்து கொஞ்சம் கம்மியாகவே 20 ஆர் மேக்ஸிமம் 50க்குள்ளாரையே வச்சிருக்கலாமா ஒழிய 200 கான்டெஸ்ட்டுக்கு மேலே ஒரு யூசர் சேரலாங்க போகும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டை விட லாஸ் ஆகிறதுக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மேட்ச்சில் அவங்க லாஸ் ஆனாங்கன்னா அதை திருப்பி அவங்க எடுக்கிறதுக்கே 2-3 மேட்ச் ஆகிடும். அதுக்குள்ளார எகெயின் லாஸ் ஆனால் அப்படியே அந்த லாஸ் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயத்தையும் வந்து Dream11 வந்து தவிர்த்திருக்கலாம். நாலாவதாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா Dream11 தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் டீம் கிரியேஷன். ஆரம்பத்துலலாம் ஒரு டீம்ல இருந்து மேக்ஸிமம் 7 பேரை தான் செலக்ட் பண்ண முடியும். அதை அதுக்கப்புறம் 8 ஆக்குனாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரே டீம்ல இருந்து 10 பிளேயர் வரைக்கும் எடுக்கலாங்கிற மாதிரியான ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. இதுவும் ஒரு தேவையில்லாத ஒரு ரூல் தான். ரீசெண்டாக ஏஷியா கப் கேம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஓமன் மாதிரியான டீம்ஸோட விளையாட போகும்போது 10 பேரையும் இந்தியன் பிளேயர்ஸாகவே செலக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ எகெயின் வந்து இது யோசிச்சு ஒரு ஸ்கில்லாக நம்ம யோசிச்சு ஒரு டீம் போடுறதுக்கு பதிலாக ரேண்டமாக ஒரு மினோ டீம் இருக்க போகும்போது அந்த மினோ டீம்ஸோட பிளேயர்ஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி பேருக்கு ஒரே ஒரு பிளேயரை எடுத்து அந்த மெயினான ஸ்ட்ராங் டீம்லேயே 10 பேர் எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து ரொம்ப ஸ்கில் அப்படின்னு சொல்ல முடியாது, ரேண்டமாக நம்ம செலக்ட் பண்ணுற விஷயமா தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதையும் Dream11 avoid பண்ணியிருக்கலாம். ஓகே, கடைசி விஷயம் Dream11 இதை தவிர்த்திருக்கலாம் நான் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மெகா கான்டெஸ்டோட ப்ரைஸ் ஸ்பிளிட் அப். ஆரம்பத்தில் மெகா கான்டெஸ்ட்டில் ஓரளவுக்கு எல்லாருமே 200, 300, 5000, 10,000லாம் ஜெயிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருந்தது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் டீம் இல்லை ஒரு 10 லட்சம் டீம் வந்து நம்ம வந்து கான்டெஸ்ட்டில் வந்து லிமிட் இருந்த வரைக்கும் தான். அது கோடிக்கணக்கில் ஆன உடனேவே வந்து அதுக்கான அந்த மெகா கான்டெஸ்ட்டில் வர லாபங்கிறது வந்து குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஃபஸ்ட்டு 5 ப்ரைஸுக்கான ப்ரைஸை வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. 2 crores, 1 crore, 50 lakh, 25 lakhs. So இந்த கீழே வரவங்களுக்கு எல்லாருக்குமே போட்ட காசு தான் வந்து கிடைக்க ஆரம்பிச்சுது. ஆரம்பத்தில் வந்து அப்படி கிடையாது. ஃபஸ்ட் ப்ரைஸே கிட்டத்தட்ட 10 லட்சமோ 5 லட்சமோ இல்லை 5 லட்சமோ அப்படி தான் இருக்குங்க. போகும்போது ஒரு 5000 பிளேஸ்க்குள்ளார வந்தால் கூட வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் இருந்தது. பட் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஆசையை காட்டி வந்து அவங்க ஃபஸ்ட் ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால அதுக்கு கீழே இருந்த ப்ரைஸ் எல்லாம் குறைச்சதுனாலேயே மெகா கான்டெஸ்ட்டில் வந்து நிறைய யூசர்ஸ்னால ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. இதையும் Dream11 avoid பண்ணியிருக்கலாம். ஓகே, நான் முக்கியமாக ஏன் இந்த விஷயங்கள்லாம் பேசினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 விஷயங்களை அவங்க தவிர்த்திருந்து பழைய ரூல்ஸ் படியே போயிருந்தாங்கன்னா Dream11 நிச்சயம் ஒரு ஸ்கில் பேஸ்டு கேமாகவே கண்டினியூஸாகவே இருந்திருக்கும். பட் இந்த புது புது ரூல்ஸ் கொண்டு வர போகும்போது லக் ஃபேக்டர் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. இதனால நிறைய பேர் நான் சொன்ன மாதிரி அந்த கான்டெஸ்ட் லிமிட்லாம் கிட்டத்தட்ட 200 கான்டெஸ்ட்டுக்கு மேலேயும் வந்து சில யூசர்ஸ் சேர மாட்டாங்க தான், பட் ஒரு சில யூசர்ஸ் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்க போகும்போது அவங்களுக்கான அந்த ஃபினான்ஷியல் லாஸுங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்திருந்தா நிறைய ஃபினான்ஷியல் லாஸ் ஏற்பட்டிருக்காது. கேமும் ஸ்கில் பேஸ்டு கேமாகவே இருந்திருக்கும். Dream11உம் தொடர்ந்து விளையாடப்பட்டிருக்கும். தடை செய்யறதுக்கான சான்சஸும் வந்து ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயங்கள்லாம் Dream11 தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இல்லை மேலும் ஏதாவது ஒரு விஷயத்தை Dream11 தவிர்த்திருக்கலாம்னு நீங்கள் நினச்சா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.